இலங்கை அரசியலில் சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலான அனுபவமுள்ள ரணில் விக்ரமசிங்க இதுவரை அரசியலில் சாதித்ததுதான் என்ன? இலங்கையின் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கான முதிர்ச்சியடைந்த தலைமை பண்பு அவரிடம் இருக்கிறதா? இலங்கையின் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வதற்கான திட்டங்களை தீட்டி நடைமுறைப்படுத்தவல்ல ஆற்றல் அவரிடம் இருக்கிறதா போன்ற கேள்விகள் அவர் இடைக்கால ஜனாதிபதியாக பதவியேற்ற காலம் முதல் பலதரப்பட்டவர்களின் மனதில் வியாபிக்க தொடங்கியிருந்தது. தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில் பல எதிர்த்தரப்புகளையும் நெருக்கடிகளையும் சந்தித்திருக்கிறார் ரணில். இரண்டு தடவை பிரதமர் பதவியை பறிப்புக்குள்ளாக்கி இருக்கிறார். அது மட்டுமல்ல, தன்னுடைய கட்சிக்குள்ளேயே போட்டியாளர்களையும் எதிர்ப்பாளர்களையும் சந்தித்து வந்தவர். இருந்தும் அதையெல்லாம் எதிர்கொண்டு நிமிர்ந்து தன்னை நிலைநிறுத்தியதால் வியப்புக்குரிய ஆளுமையாக நிரூபித்தார். இவ்வாறு அரசியலில் பராக்கிரமம் படைத்த ரணிலுக்கு இது பொல்லாத சோதனை காலம் என்றே கூற வேண்டும். அதாவது கடந்த ஏப்ரல் மாதம் பதினேழாம் திகதி லஞ்சம் மற்றும் ஊழல் பற்றிய சார்த்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவிற்கு ரணில் விக்ரமசிங்க முதலில் அழைக்கப்பட்டார். அதேவேளை பட்டலந்த குடியிருப்பு மற்றும் கைத்தொழில் வளாகத்தில் இருந்த சட்டவிரோத தடுப்பு முகாமில் மேற்கொள்ளப்பட்ட சித்திரவதைகள், கொலைகளுக்கு ரணில் பொறுப்பு சொல்ல வேண்டும் என்ற நெருக்கடியும் உருவாகியிருந்தது. நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி சுமார் ஒரு மணி நேரம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இவற்றையெல்லாம் பார்க்கும்போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் ரணில் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளதாகவே தெரிகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஏறக்குறைய ஐம்பது ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில் இப்போதுதான் அவர் நாடாளுமன்ற அதிகாரத்திற்கு வெளியே இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாகவே ஆளும் தரப்பாகவும் எதிர்க்கட்சியாகவும் பிரதிநிதித்துவம் செய்து வந்திருக்கிறார். முப்பது ஆண்டுகளுக்கு மேல் கட்சி தலைவராக இருக்கிறார். ஒரு கட்டத்தில் அவருடைய எதிர்த்தரப்பினரை அல்லது அரசியல் எதிரிகளாக இருந்தோரை கூட தன்னுடைய நெகிழ்ச்சியான சிநேகபூர்வமான கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறார். முக்கியமாக மைத்ரிபால சிறிசேன, மஹிந்த ராஜபக்ஷ, சம்பந்தன் போன்றோரை. எதிர்க்கட்சியாக எதிர்த்தரப்பாக இருந்தாலும் ரணிலை மிஞ்சி எதையும் செய்ய முடியாது என்ற நிலையை ஏற்படுத்தி இருந்தார். ஒரு கட்டத்தில் போட்டியாளராக இல்லாதுவிட்டாலும் சந்திரிகாவையும் ரணில் தன்வசப்படுத்தியிருந்தார். இதனால் இலங்கைக்குள் மட்டுமல்ல வெளியே சர்வதேச பரப்பிலும் அறியப்பட்ட வியக்கக்கூடிய அரசியல் ஆளுமையாக நோக்கப்பட்டார் ரணில். ஜே ஆர் ஜெயவர்தனவுக்கு பின்னர் அரசியல் சாதுரியம் மிக்கவர் என்று புகழப்பட்டவர் என்றால் அது ரணில் விக்ரமசிங்க மட்டுமே. இவ்வாறான அரசியல் பயணத்தில் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் எட்டாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க தெரிவானார். சபாநாயகர் பதவி தவிர நாடாளுமன்றில் ஏனைய அனைத்து பதவிகளும் வகித்திருந்தார். தேசிய பட்டியலில் வந்து ஜனாதிபதியான முதல் அரசியல்வாதியும் இவரே. ஜே ஆரையும் விட பல மடங்கு சாதுரியமும் திறனுமுடையவர் ரணில் என்பது பலருடைய அவதானமாகும். அது உண்மையே. இதை விடுதலை புலிகளின் அரசியல் ஆலோசகர் ஆண்டன் பாலசிங்கம் கூட வெளிப்படையாக குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். அவரின் அரசியல் பயண நகர்வுகள் இவ்வாறு கடந்து சென்று கொண்டிருந்த போதுதான் அவர் திடீர் ஜனாதிபதியானார். அந்த பெருமிதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போதுதான் அவரின் அரசியல் பயணத்தை முடித்து வைத்து தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார தலைமையில் ஆட்சி அமைத்தது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை எல்போர்ட் கவர்மெண்ட் என்று ஏளனம் செய்தார் ரணில். மிஞ்சி போனால் இந்த அரசாங்கத்தினால் ஆறு மாதம் தாக்குப்பிடிப்பது கடினம் என்று கூறினார். அதற்கு பிறகு அவர்கள் தன்னிடமே உதவி கேட்டு வர வேண்டியிருக்கும் என்றும் கூறினார். அவருடைய பார்வையில் இது சிறுபிள்ளை விளையாட்டு போன்றதே. ரணில் இப்படி கருதுவதற்கொரு காரணமும் இருந்தது. ஏற்கனவே நீண்ட அரசியல் பின்புலத்தையும் ஆட்சி அனுபவத்தையும் கொண்டிருந்த மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன போன்றோரே தன்னிடம் சரணாகதியாகி இருந்தனர். அல்லது ரகசிய உடன்பாட்டிற்கு வர வேண்டியிருந்தது, அல்லது அவர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்திருக்கிறேன். சர்வதேச சமூகம் இந்தியா போன்ற வெளித்தரப்புகளை காட்டி அச்சமூட்டி கொண்டிருந்த சம்பந்தனையே பட்டி பாம்பாக்கி கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்க முடிந்தது. அப்படி இருக்கும்போது எந்த முன் அனுபவங்களும் இல்லாத என்பிபி வந்து நெருக்கடியில் சிக்கியிருக்கும் நாட்டை நிர்வகிப்பது நடத்துவது இயலாது என்றே அவர் கருதினார். இதனால் என்பிபி அரசாங்கத்தை கடுமையாக விமர்சிக்கும் துணிவு வந்தது ரணிலுக்கு. ஆனால் இப்போது நிலைமை வேறு விதமாக மாறியுள்ளது. ரணில் போட்ட கணக்கு பிழைத்துவிட்டது. ஆறு மாதங்களை கடந்து வெற்றிகரமாக பயணிக்க தொடங்கியுள்ளது என்பிபி அரசாங்கம். எதிர்பார்க்கப்பட்டதையும் விட விவேகமாக செயல்படுகிறார்கள். இந்தியாவையே வளைத்து போட்டு விட்டார்கள். சீனாவையும் தமது வலையில் விழ வைத்து விட்டார்கள். ஐஎம்எஃப் உடன் நிச்சயமாக என்பிபி அரசாங்கம் மோதும் என்றே ரணில் மதிப்பிட்டார். அதையும் அனுர மாற்றி ஐஎம்எஃப் உடன் நல்லுறவு நீடிக்க தொடங்கியது. என்பிபிக்கு மக்களிடம் ஏற்பட்டுள்ள பேராதரவு இன்னும் இறங்கவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் நடந்துள்ளது. அது ரணில் சொன்னதைப் போல என்பிபி அரசாங்கம் ரணிலிடம் செல்ல முயற்சிக்கிறது. ரணில் சொன்னதைப் போல அவரிடம் உதவியை எதிர்பார்த்தல்ல, அவரை விசாரணை கூண்டில் ஏற்றுவதற்கு, அவருடைய கைகளில் விலங்கை மாட்டுவதற்கு, அவருடைய அரசியல் கணக்குகளை முடித்துக் கொள்வதற்கு, அவருடைய புகழின் வெளிச்சத்தை குறைப்பதற்கு, அவருடைய அரசியல் வரலாற்றின் கரைகளை மேலே கொண்டு வருவதற்கு, வரலாற்றிலிருந்து ரணிலை தூர விலக்கி வைப்பதற்கு. இதை ரணில் எதிர்பார்த்திருக்கவே மாட்டார். ரணில் மீதான இந்த நடவடிக்கையை எடுத்திருப்பதன் மூலம் ஏனைய அரசியல் தலைவர்களுடைய வயிற்றில் புலியை கரைத்து ஊற்றியிருக்கிறது என்பிபி அரசாங்கம். இந்த தொடர் நடவடிக்கையில் முதல் தலை ரணிலுடையதாக இருக்கிறது. ரணிலுக்கு பதிலாக மஹிந்த ராஜபக்ஷவின் மீது இந்த மாதிரியான நடவடிக்கையை என்பிபி எடுத்திருந்தால் அது சிலவேளை எதிர்விளைவுகளை உண்டாக்கியிருக்க கூடும். ஏனென்றால் ரணிலை விட மஹிந்த ராஜபக்ஷ மக்கள் ஆதரவுடைய தலைவராகவே உள்ளார். அவருக்கு இன்னும் குறிப்பிடத்தக்க மக்கள் ஆதரவும் கட்சி பலமும் உண்டு. மஹிந்தவில் என்பிபி கை வைத்தால் ஒரு தொகுதி மக்களேனும் வீதிக்கு இறங்கக்கூடிய நிலையுண்டு. ரணிலுக்கு அப்படி கிடையாது. அவருடைய ஐக்கிய தேசிய கட்சி மிக பலவீனப்பட்டு போயுள்ளது.
நாடாளுமன்றத்தில் அவருக்கு ஆதரவாக ஒன்றிரண்டு குரல்கள் எழலாம். அதற்கு மேல் வேறு எதிர்ப்புகள் எதுவுமே நிகழப்போவதில்லை. அவருக்கு ஆதரவாக யாரும் வீதியில் இறங்கப் போவதில்லை. சிலவேளை ரணிலுக்கு நெருக்கமான வெளிநாட்டு தலைவர்கள் சிலர் குரல் கொடுக்க முற்படலாம். அதுவும் அவ்வளவு சாத்தியம் என்று கூறிவிட முடியாது. ஏனென்றால் ஆட்சியில் இருக்கும் தரப்போடுதான் நட்புறவை கொள்வதற்கு பல நாடுகளும் முயற்சிப்பதுண்டு. இதனால் என்பிபி அரசாங்கத்தை பாய்த்து கொண்டு ரணிலுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பதற்கு முன்வரக்கூடிய சாத்தியங்கள் மிக குறைவு. ரணில் மீதான நடவடிக்கை மட்டுமல்ல, இந்த மாதிரியான அனைத்து நடவடிக்கைகளையும் சட்டப்பூர்வமாக ஜனநாயக முறைப்படியேதான் மேற்கொள்வதாக காட்டுகிறது என்பிபி அரசாங்கம். அதாவது இவை ஒன்றும் அரசியல் பழிவாங்கல் அல்ல, பழைய கணக்குகளை தீர்த்தலும் அல்ல, ஒரு வகையில் நாட்டை துப்புரவு செய்வதற்கான நடவடிக்கையே. அனுரவின் மொழியில் சொல்வதானால் கிளீன் sri lanka. இதற்கெல்லாம் ரணில் எப்படி முகம் கொடுக்க போகிறார் என்பதே அரசியல் வட்டாரங்களில் இப்போதுள்ள கேள்வியாகும். ரணிலுக்கு என்ன நடக்கும் என்பதை பொறுத்தே அடுத்த கட்ட நடவடிக்கைகள், அதாவது என்பிபியின் வெற்றி தோல்விகளும் எதிரணிகளின் வெற்றி தோல்விகளும்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.